Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் டால்ஸ்டாய் கதைகள் அது ஒரு காலம். ஆசிரியர் லியோ டால்ஸ்டாய், மொழிபெயர்த்தவர் வல்லிக்கண்ணன், குரல் நன்மதி. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. அது ஒரு காலம். ஒரு நாள் சில குழந்தைகள் கணவாய் ஒன்றில் தானியமணி போன்ற ஒரு பொருளை கண்டெடுத்தார்கள். அதன் நடுவே ஒரு கீற்று ஓடிக் கிடந்தது. ஆனால் அது கோழிமுட்டை அளவு பெரியதாக இருந்தது. அவ்வழியாக போய்க் கொண்டிருந்த பிரயாணி ஒருவன் அந்த பொருளை பார்த்தான். ஒரு காசு கொடுத்து குழந்தைகளிடமிருந்து அவன் அதை வாங்கினான். அதை நகரத்துக்கு எடுத்து போய் அதிசய பொருள் என்று சொல்லி அரசனிடம் அவன் விற்றுவிட்டான். அரசன் தனது மந்திரிகளை அழைத்தான். அது என்ன பொருளாக இருக்கும் என்று கண்டுபிடிக்கும்படி சொன்னான். மதியூக மந்திரிகள் அனைவரும் யோசித்தார்கள். யோசித்து யோசித்து பார்த்தார்கள். அவர்களுக்கு தலையும் புரியவில்லை, வாலும் விளங்கவில்லை. கடைசியாக ஒரு தினத்தில் அது ஜன்னல் ஓரத்தில் கிடந்த சமயம் பெட்டை கோழி ஒன்று உள்ளே புகுந்து அதை கொத்தி அதில் சிறு துவாரம் ஒன்று ஏற்படுத்திவிட்டது. அப்பொழுது அங்கிருந்த ஒவ்வொருவருக்கும் புரிந்துவிட்டது, அது தானிய மணிதான் என்று. உடனே அவ்வறிஞர் பெருமக்கள் அரசனை நாடிச் சென்றார்கள். இது ஒரு தானிய மணி ஆகும் என்று அறிவித்தார்கள். இதை கேள்வியுற்ற அரசன் அதிக வியப்படைந்தான். அத்தகைய தானியம் எப்பொழுது எங்கே விளைந்தது என்று கண்டுபிடிக்கும்படி அரசன் மதியுக மந்திரிகளுக்கு கட்டளையிட்டான். அவ் அறிவுமணிகள் மீண்டும் ஆலோசித்தார்கள். அகப்பட்ட நூல்களில் எல்லாம் ஆராய்ந்து பார்த்தார்கள். எனினும் அதை பற்றி எதுவுமே புலனாகவில்லை. ஆகவே அவர்கள் மன்னனிடம் சென்று முறையிட்டார்கள். நாங்கள் எவ்விதமான பதிலும் தருவதற்கில்லை. அதை பற்றி எங்கள் புத்தகங்களில் ஒன்றுமே இல்லை. தாங்கள் குடியானவர்களைத்தான் விசாரிக்க வேண்டும். ஒருவேளை அவர்களில் சிலர் அவர்களது தந்தையரிடமிருந்து கேள்விப்பட்டிருக்கலாம், தானியம் இந்த அளவுக்கு எந்த காலத்தில் எங்கே விளைந்தது என்று. ஆகையினால் மிகவும் வயதாகிப் போன குடியானவன் எவனையாவது தன் முன்னே கொண்டு வந்து நிறுத்தும்படி அரசன் ஆக்கினை செய்தான். அவனது பணியாளர்கள் அப்படிப்பட்ட மனிதன் ஒருவனை மன்னன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். முதிர்ந்து கூன் விழுந்து சாம்பல் போல் நிறம் வெளுத்து பல் இழந்து காணப்பட்ட அந்த மனிதன் இரண்டு கோல்களின் ஆதரவோடு தள்ளாடி வந்துதான் ராஜாவின் திருமுன்னிலே நிற்க முடிந்தது. அரசன் அவனிடம் அந்த தானியத்தை காட்டினான். ஆனால் அக்கிழவன் அதை சரியாக பார்க்க கூட இயலவில்லை. எனினும் அவன் தன் கைகளில் அதை வாங்கி தொட்டு தடவி பார்த்தான். இத்தகைய தானியம் எங்கே விளைந்தது என்று உன்னால் சொல்ல முடியுமா கிழவா? இது மாதிரி தானியத்தை நீ எப்பொழுதாவது வாங்கியது உண்டா? அல்லது உன் வயல்களில் விதைத்தது உண்டா என்று மன்னன் கேட்டான். அந்த வயோதிகனின் காதுகள் மந்தமாகி இருந்தன. அதனால் ராஜாவின் பேச்சை அவன் சிரமப்பட்டுத்தான் கிரகிக்க முடிந்தது. மிகுந்த சிரமத்தோடுதான் அவன் அதை புரிந்து கொள்ள முடிந்தது. முடிவில் அவன் அறிவித்தான், இல்லை, இது போன்ற தானியத்தை நான் என் வயல்களில் விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை.
நாங்கள் தானியம் வாங்கிய காலத்தில் தானியமணிகள் இப்பொழுது உள்ளது போல் சிறியனவாகவே இருந்தன. ஆனாலும் நீங்கள் என் தந்தையை விசாரித்துப் பாருங்கள். இந்த ரகமான தானியம் எங்கே விளைந்தது என்பதை அவர் கேள்விப்பட்டிருக்கலாம். எனவே அக்கிழவனின் தந்தை கண்டுபிடிக்கப்பட்டு ராஜா முன் கொண்டு வரப்பட்டான். அவன் ஒரு கோல் ஊன்றி நடந்து வந்தான். மன்னன் அவனிடம் அந்த தானியத்தை காண்பித்தான். அவ்வயோதிக குடியானவனுக்கு இன்னும் பார்வை நன்றாகவே இருந்தது. அவன் தானியத்தை கூர்ந்து நோக்கினான். இது மாதிரி தானியம் எங்கே விளைந்தது என்று உம்மால் சொல்ல முடியுமா? பெரியவரே, இது போல் நீர் வாங்கியது உண்டா? இல்லையேல் உமது வயல்களில் பயிரிட்டதாவது உண்டா என்று அரசன் கேட்டான். அவ்வயோதிகனுக்கு காதுகள் தெளிவாக கேட்காவிட்டாலும் கூட தனது மகனை விட நன்றாக கேட்டு தெரிந்து கொள்ள முடிந்தது அவனால். இல்லை, இது போன்ற தானியத்தை நான் எனது வயலில் விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை. வாங்குவது பற்றி சொல்லப்போனால் என் காலத்தில் பணம் என்பது பழக்கத்துக்கு வரவே இல்லை. ஒவ்வொருவனும் தனக்கு வேண்டிய தானியத்தை பயிரிட்டான். அவசியம் ஏற்படுகிற போது பரஸ்பரம் பங்கிட்டுக் கொள்வதும் உண்டு. இது மாதிரி தானியம் எங்கே விளைந்தது என்று எனக்கு தெரியாது. நாங்கள் பயிரிட்ட தானியம் இந்த காலத்து தானியத்தை விட அளவிலும் பெரிதாக இருந்தது. மாவும் அதிகமாக கிடைத்தது. ஆனாலும் இத்தகைய தானியத்தை நான் பார்த்ததே இல்லை. என் தந்தை காலத்தில் தானியம் ரொம்பவும் பெரியதாக விளைந்தது. மிக அதிகமாக மாவும் இருந்ததென்று அவர் சொல்ல கேட்டிருக்கிறேன். நீங்கள் அவரை விசாரிப்பது நல்லது என்று அவன் சொன்னான். ஆகவே ராஜா அந்த கிழவனின் தகப்பனை தேடி ஆட்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் அவனையும் கண்டுபிடித்து விட்டார்கள். அவனும் மன்னன் முன்னால் அழைத்து வரப்பட்டான். அவன் ஊன்றுகோலின் உதவி இல்லாமலே தாராளமாக நடந்து வந்தான். அவன் பார்வை அருமையாக இருந்தது. காதுகள் நன்றாக கேட்டன. பேச்சும் தெளிவாக இருந்தது. அவனிடம் அரசன் அந்த தானியத்தை காட்டியதும் அவன் அதை வாங்கி பார்த்தான். தனது கையில் வைத்து உருட்டினான். இப்படிப்பட்ட அருமையான தானியத்தை நான் கண்ணால் கண்டு ரொம்ப காலமாகிவிட்டது என்று சொல்லி அவன் அதில் கொஞ்சம் கிள்ளி எடுத்து வாயில் போட்டு ருசி பார்த்தான். அதே ரகம்தான் என்றும் சொன்னான். இந்த ரகத்தானியம் எங்கே எப்பொழுது விளைந்தது என்று சொல்லு தாத்தா. இது மாதிரி நீ எப்பொழுதாவது வாங்கியது உண்டா, அல்லது வயல்களில் பயிரிட்டது உண்டா என்று அரசன் கேட்டான். ஆம், முது பெருங்கிழவன் தெரிவித்தான். இது போன்ற தானியம் எனது காலத்தில் எங்கு பார்த்தாலும் விளைந்து வந்தது. எனது சின்ன வயதிலே இத்தகைய தானியத்தை தின்றுதான் நான் வளர்ந்தேன். மற்றவர்களை ஊட்டி வளர்த்ததும் இது போன்ற தானியத்தினால்தான். இந்த ரகத்தானியத்தையே நாங்கள் விதைத்தோம், அறுத்தோம், கதிரடித்தோம். நீ அதை எங்கிருந்தாவது வாங்கினாயா, அல்லது நீயாகவே பயிரிட்டு உருவாக்கினாயா? சொல்லு தாத்தா என்று ராஜா விசாரித்தான். அம்முதியவன் புன்னகை புரிந்தான். எனது காலத்தில் உணவுப் பொருளை விற்பனை செய்வது அல்லது விலை கொடுத்து வாங்குவது என்கிற பாபத்தை பற்றி எவரும் எண்ணியது கூட கிடையாது. பணம் எனும் விஷயமாக எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஒவ்வொருவனுக்கும் அவனுக்கே சொந்தமான தானியம் கிடைத்து வந்தது என்றான். அப்படியானால் தாத்தா, உன் வயல் எங்கே இருந்தது? இது போன்ற தானியத்தை நீ எங்கே பயிரிட்டாய் என்று அரசன் கேட்டான். கிழவன் பதிலளித்தான். கடவுளின் பூமிதான் எனது நிலம். எங்கெங்கு நான் உழுதேனோ அங்கெல்லாம் எனது வயல்தான். நிலம் தாராளமாக கிடந்தது. அதை தனது உடைமை என்று எந்த மனிதனும் சொந்தம் கொண்டாடியதில்லை. உழைப்பை மட்டுமே தங்களுக்கு சொந்தமானது என்று மனிதர் குறிப்பிட்டு வந்தனர். இன்னும் 2 கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லு, போதும். முதலாவது, பூமி அந்த காலத்தில் மட்டும் ஏன் இத்தகைய தானியங்களை தந்தது? இப்பொழுது ஏன் இப்படி விளைச்சல் தருவதில்லை? இரண்டாவதாக, உனது பேரன் 2 கோல்கள் ஊன்றி நடப்பானேன்?
உன் மகன் ஒரு கோலின் துணையோடு நடப்பது ஏன்? நீ மாத்திரம் கோல் எதுவும் இல்லாமல் நடப்பது எதனால்? உனது கண்கள் ஒளி நிறைந்து உள்ளன. உன் பற்கள் வலிவுடன் இருக்கின்றன. உனது பேச்சு தெளிவாகவும் காதுக்கு இனியதாகவும் இருக்கிறது. இதெல்லாம் எப்படி நேர்ந்தது என்று ராஜா கேட்டான். இவையெல்லாம் இவ்வாறு ஏற்பட்டிருப்பதன் காரணம் என்னவென்றால், தங்கள் உழைப்பைக் கொண்டே வாழும் வழக்கத்தை மக்கள் இழந்து விட்டார்கள். மற்றவர்களின் உழைப்பை நம்பி வாழப் பழகிக் கொண்டார்கள். அந்த காலத்தில் மனிதர்கள் கடவுளின் கட்டளைப்படி வாழ்க்கை நடத்தினார்கள். தங்களுக்கு உரியது எதுவோ அதை கொண்டு திருப்தி அடைந்தார்கள். மற்றவர்கள் உற்பத்தி செய்ததை அபகரிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டதில்லை. இப்படி விளக்கம் கொடுத்தான் அந்த கிழவன்.